இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2026 விஜய் பிரபாகரனுக்கு எப்படி இருக்கும் என்று பல நண்பர்கள் பல சூழ்நிலையில் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில் விஜய் பிரபாகரன் இன்னும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கவில்லை என்று சொன்னாலும் கிரகங்கள் சூழ்நிலைகள் எப்படி அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அவருடைய பெயர் ராசியை வைத்து பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம வந்து விஜய் பிரபாகரன் ரிஷபராசிக்கு தான் இப்போ உச்சத்தில் லாபத்தில் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. ரிஷபராசிக்கு வந்து லாபத்தில் சனி இருக்கின்ற சனி பகவான் யார் சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் தாண்டி ராசி பலன்கள், குரு ராகு கேது பயிற்சிகள் இப்படி எல்லா சூழ்நிலையும் வைத்து பார்க்கும்போது இந்த 2026 விஜய் பிரபாகரன் எம்எல்ஏ ஆவது உறுதி. ஏனென்றால் கேட்டீர்கள் என்றால் இப்போது காங்கிரஸ்காரர்கள் மாணிக் தாகூர் அடிக்க கூத்தப்ப திமுக காரர்களை ஏண்டா இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை யோசித்துக் கொண்டிருப்பார்கள். நல்லவர்களும் வல்லவர்களும் கேப்டனுடைய ஆத்மாவும் கேப்டனுடைய ஆசீர்வாதமும் பிரேமலதா அண்ணியாருடைய உழைப்பும் எல்லா சூழ்நிலையிலும் கூட்டி கிணித்து பார்க்கும்போது நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறவருடைய எல்லாருடைய ஆத்மஸ்வரூபம் இந்த 2026 மாநாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு புரட்சியின் காரணமாக விஜய் பிரபாகரன் எம்எல்ஏ ஆவது உறுதி. அவருடைய ராசி பலன்கள், அவருடைய கோச்சாரங்கள், அவருடைய பெயர் ராசி அப்படின்னு நோக்கும்போது நியூமராலஜி எல்லா சூழ்நிலையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது என்னுடைய கணிப்படி 2026 கண்டிப்பாக அவர் எம்எல்ஏவாக பதவியேற்பார். அந்த பதவியேற்பு விழாவை எல்லோரும் நல் சூழ்நிலையில் காண்பீர்கள். உங்களுக்கு அது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.